பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை குபேரருக்கு வழிபாடு நம்ம பண்ணலாம். எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த பொருள்லாம் வாங்கலாம். விரலி மஞ்சள் வாங்கிக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கோங்க, பால் பால் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கல்கண்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. மஞ்சள் நார்மல் நம்ம மஞ்சள் குங்குமம் காயின் இந்த மாதிரி காயின் வச்சுக்கலாம். சாமிக்கு படைக்கிறதுக்காக நம்ம ஏதாவது செஞ்சு வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம விளக்கு ஏற்றிடலாம். குபேரருக்கு நம்ம விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி காமிச்சிக்கலாம். ஊதுபத்தி காமிச்சிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சிக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக சூடம் ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் குபேரருக்கு அட்சய திருதியை வழிபாடு பண்ணேன். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.